ஐயோ ஐயோ, நாய் கடிச்ச நாய் துரத்துதுமா, நாய் துரத்துதுமா. இவங்களெல்லாம் பார்த்தா தொக்கா புடிங்கிட்டு போயிடுமே.
எம்மாடி
ஐயோ,
என்ன ரொம்ப
எப்படி போறது? சவுண்ட் கேக்குதா? சவுண்ட் கேக்குதா?
ஆமா கொலைக்கிற சவுண்ட்
கேக்குதா?
அது சவுண்ட் கேக்குது.
கேக்குது கேக்குது கேக்குது. ஏ கும்பலா இருக்குதோ.
இங்க நாய் இருக்கியா?
எது? நாங்கெல்லாம் ஊருக்குள்ள பல பேருக்கு யோசனை சொல்றீங்க, நாங்கதான் ஆளையும் பாப்போம் உள்ள.
தம்பி, அங்க நாய் இருக்குப்பா, நாய் இருக்கு. ஐயோ ஐயோ, நாய் இருக்குடா.
போச்சு போ.
எங்க
நம்ம அடங்காம போனா என்ன பண்றது?
ஆள வர.
கீழே விழுந்து சவுண்ட் கேக்குதுண்ணா.
ஐயோ ஐயோ ஐயோ, கடிச்சிருச்சா? என்னாச்சா என்னாச்சா?
என்னாச்சு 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 என்னாச்சு?
ஆனா கொத்தோட புடிங்கிட்டு ஆள் ஆள் வராங்க வராங்க. அப்படியே போன மாதிரி நடந்து வர மாதிரி வந்துடணும். இது சரி வந்தா
இல்ல, இங்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
நான் அங்கே போய் ப்ரைஸ் கேட்டு வரலாம்.
கேட்டுக்கலாம் கேட்டுக்கலாம்.
மேட்ச் நடத்துங்க.
அப்படி ம் இப்போ இந்த வீடு நம்ம பார்த்தாலும் ஆள் பக்கத்தில் வராங்க. வந்தோடனே ஒரு விஷயம் ஆ எங்கே போகலாம்? ஐயோ ஐயோ, நாய் கடிச்ச நாய் துரத்துதுமா, நாய் துரத்துதுமா. ஐயோ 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 ஐயோ, காலை வாரிடுச்சு, காலை காலை வாரிடுச்சுக்கா.
என்னடா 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 கடிச்சிச்சா?
அந்த என்னக்கா என்னக்கா நாய் வளர்க்குறாங்க? ஐயோ, வெறி பிடிச்சி நிற்க நிற்கிது ரோட்ல, வெளியிலே நிற்கிதுக்கா.
ஐயோ வெளியே இருக்குதா? ஐயோ
ஐயோ, நாங்கள் நல்ல வேலை போனோம்.
நல்ல வேளை நான் சதையை புடுங்கல.
சதையை பிடிக்கலாம், துணியை மட்டும் பிடிக்கிட்டு பிடிச்சேன்.
ஏய் ஐயோ
ஆமா,
இல்லைன்னு இவங்க இவங்களெல்லாம் பார்த்தா தொக்கா பிடிங்கிட்டு போயிடுமே.
எம்மாடி
ஐயோ,
என்ன ரொம்ப எப்படியா போறது இந்த பக்கம் அப்போ?
எப்படி போகிறது? சரி, நீங்கள் எப்படி தான் போகணுமா?
ஆமா அப்படிதான் போகணுமே.
ஐயோ, இப்போ இப்போ போகிறத என்ன பண்ணுறது? கார்பரேஷன் போன் அடிப்புமா?
ஏய் ஆமா, எதனா உனக்கு கார்பரேஷனுக்கு ஃபோன் பண்ணி.
நாய் பிடிச்சி
ஏய் இல்லை இப்போ பிடிக்கிறது கிடையாது நாயெல்லாம்.
போறவங்களுக்கெல்லாம் இதாயிடும்ண்ணா.
நாய் பிடிக்கிறது இல்லைனாக்கா உங்களை பிடி உங்களை உங்களை எப்போயா பிடிச்சாங்களா?
என்ன ஏன்டா பிடிக்க போறாங்க? நான் இல்லை இல்லை நாய் பிடிக்கிறவங்க இப்பெல்லாம் பிடிக்கிறது கிடையாது, ஊசி போட்டு தான் விட்டுருவாங்க.
இல்லை நாயை பிடிக்கிறேன்னா உங்களே பிடிப்பாங்களா? ஊசி போட்டு விட்டுருவாங்களா?
ஆமா
நீ நீ ஊசி போட்டு தெரியுமா உங்களுக்கு?
ஆ எனக்குலாம் தெரியாது.
நீ பைத்தியம், எருமை மாடு.
நாய்க்கு விஷம் இருக்கும்னு நினைக்கிறேண்ணா.
பேசுற பேச. ஏய் நான் போகிற அர்ஜென்ட்டாக வேலையை வர.
ஏய் விஷம் இருந்தா எதனா உயிரே போயிடும்டா, போய் ஊசி இருந்தா போடணும்டா.
இல்லை இல்லை படல, துணி மட்டும் தான் உருவி இருக்கியா?
துணி மட்டும் ஒரே இருக்கு.
ஆ சரி போடு.
ஏய் சரி போயிச்சா பாரு, நான் வேணா போ போகலாம்.
என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நானே நாய்க்கு பயப்பட மாட்டேன்க்கா.
ஆ ஐயோ எனக்கு ரொம்ப பயம்டா.
வெறி பிடிச்சி நிற்குது நாலு நாய்.
ஐயோ
சவுண்டு கேட்குதா? சவுண்டு கேட்குதா?
ஆமா கொலைக்கிற சவுண்ட்
இந்த கேக்குதா?
அது சவுண்டு கேட்குது.
கேக்குது கேக்குது கேக்குது. ஏய் கும்பலா இருக்குதோ நாய்.
கும்பலாக இருக்கு. இப்போ நான் போய் அவனை அர்ஜென்ட் எனக்கு.
எப்பா எப்பா கொஞ்சம் போய் பாரு, நான் அப்படியே போனோம்ப்பா, கொஞ்சம் அர்ஜென்ட்டா போனோம், போய் பாரு.
நானும் தான் போகணும். என்ன பண்ணுறது? இரு இரு பாரு பாரு, நீர் நீர் பாரு பாரு, பார்க்குறேன் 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 பார்க்குறேன். அக்கா அக்கா அக்கா, வந்துருச்சா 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 வந்துருச்சா. அக்கா அக்கா அக்கா, உள்ள ஒளிஞ்சிருக்குன்னு பார்த்தக்கா. உள்ள ஒளிஞ்சிருந்து என்னை எட்டி பார்க்குது நாய்.
அட எடுபட்டவனே, அதுக்கு அப்படி சொல்லு, அப்படியே ஓடிடுவா.
அக்கா நீ வாமா.
நான் பயந்துட்டேன் நானு.
எட்டி பார்த்தோன்னா அப்புறம் ஓடி வந்துச்சு கடிச்சிருச்சுன்னா
ஏய் உனக்கு அறிவு இல்லையாடா?
ஏ நாய் வந்து எட்டி பார்த்தா குட்டி போடுன்னு சொல்லுவாங்க.
கடிச்சிச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
நாய் வந்து எட்டி பார்த்தா குட்டி போடுன்னு சொல்லுவாங்க.
அது எட்டி எட்டி பாக்குது.
ஆ, எட்டி எட்டி பார்த்தா அதுக்குன்னு நீ ம- கத்துவியா? பயந்து ஓடியாண்டல நானே.
அது எட்டி பார்க்கும்போது ஒரு வேளை ஜட்டி போட்டுருந்துச்சுனாக்கா, பார்க்கும்போது ஒரு வேளை ஜட்டி போட்டுருந்துச்சுனாக்கா.
ஆ ஆ ஆ
எது
ஆ ஜட்டி போடா போய் அவுத்து விடு இப்போ.
ஏ நீ வேற நீ வேற.
ஆ இப்போ நான் இல்லைன்னு சொல்லிட்டு தானே என்னை கூப்பிட்ட வான்ட்டு. ஆ
இப்போ நம்ம போய் அவன்டா என்னடா பண்றது? அங்கே வேலை இருக்குடா. அண்ணன் வர கால் பண்ணிட்டாரா? இப்போ
ஏய்
ஐயோ பிரைஸ் வேற வாங்கணுமே நாங்க.
பிரைஸ் வரக்கா அதான் இப்போ இங்கே பாரு.
ஏய் என் நானும் போகணும்டா அர்ஜென்ட்டா சமைக்கணும்டா வீட்டுக்கு போய்.
இப்போ என்ன பண்ணா, இப்போ நாலு நாய் இருக்கு.
ஆ
என்னன்னாக்கா இப்போ அவங்களுக்கு வந்து பசிக்குதுன்னு நினைக்கிறேன் நாய்க்கு. அது வேற நாட்டு நாயா வேற இருக்கு.
ஆ
இப்போ என்னன்னா இவங்களை
என் சதையை கடிக்க வந்துருச்சு.
ஏய் ஏய்
இவங்களை ஏ அதை பூரா இவங்களை தூக்கிட்டு போய் அவங்கள்ட்ட இறையா போட்டுருக்கா.
ஏய் என்ன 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 சொல்ற?
எது
ஏக்கா
அதானே சொல்றேன், அதானே
ஏய் ஏய்
ஏக்கா ஒரு நாலு கடி நறுக்குன்னு கடிச்சிக்கா.
சொல்றேன்
ஏன் என்ன கடிக்கிறோம்?
அண்ணா, அதானே சொல்றேன்.
உன்னை இவனை போய் ஏய் நான் உங்களுக்கு திமிரா? நான் என்ன இட்டுமே விடுறேன்றீங்க. அவ்வளவுதான் உங்களுக்கு மரியாதை.
அக்கா நான் ஒரு நாலு கடிக்கா உங்க உடம்புக்குள்ள.
ஏய் அதெல்லாம் முடியாது. தேவல தேவல தேவல.
ஒரு ரெண்டு கடியாச்சும் வாங்கிக்கலாம்.
ஏடா இரா இரா வர.
சரி வாங்க போ.
என்னடா என்னடா போகணும் வேற, என்னடா பண்றது? ஏக்கா அக்கா தே இருக்கா, இங்க பாஞ்சு முடியாது அக்கா, இங்க பாஞ்சு அக்கா, இங்க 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 என்னது அது?
எங்க ஒரு மாசம் இல்ல அங்க.
வெறும்
அங்க
போடுற
என்ன அது ஒண்ணுமே இல்ல அங்க.
அது அது கேட்டுடா
திறக்கும் நாய் வாய் பழக்குதுன்னு நினைச்சுக்கிட்டேண்ணே.
வாய் புழக்கு. ஏ அப்ப அப்ப அங்க இருந்த நாய் எங்க?
அதுக்கு போய் கத்திரி உயிரை கொடுத்து ஓடியாரல.
அண்ணா போயா, அங்க நாய் இருக்கியா?
இங்க பாரு எவனோ ஒருத்தன்.
எது? நாங்கெல்லாம் ஊருக்குள்ள பல பேருக்கு யோசனை சொல்றீங்க, அங்கதான் பாப்போம் உள்ள.
தம்பி அங்க நாய் இருக்குப்பா, நாய் இருக்கு. ஐயோ ஏ நாய் இருக்குடா. ஏ போறா இங்க
போச்சு போ. கட்டி போயிட்டு நம்ம அடங்காம போனா என்ன பண்றது?
ஆள வர.
கீழே விழுந்து சவுண்டு கேக்குதுண்ணா.
ஐயோ கீழே விழுந்துட்டானா? ஐயோ எப்படி
ஐயோ
ஐயோ நாய்க்கு சவுண்டு பயங்கரமா கேக்குதே.
நாய் நாய் இங்க சவுண்டா, நீ கத்துற சவுண்ட் தான் நாய் சவுண்ட் பேர் கேக்குதா?
புடிச்சிக்கிச்சு அவனை. ஏய் இல்லடா, நாய்க்கு ரொம்ப புடிச்சு கடிக்குது போல்றா அவனை.
ஐயோ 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 கடிச்சிருச்சா? என்னாச்சா என்னாச்சா?
என்னாச்சு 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 என்னாச்சு?
அண்ணா அண்ணா கொத்தோட புடிங்கிட்டேன் அண்ணா.
அட அட எட்டு போட்ட பையன்
கேட்டியா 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 கேட்டியா?
அண்ணா
எங்கடா கடிச்சிச்சா?
அண்ணா இந்த இடத்துல அப்புறம் இங்கேயும் அப்புறம் இங்கேயும்
பாத்தியா? அதான் பாத்தியா? அதான் கடிக்கணும் உன்னை நல்லா கடிக்கணும்.
அங்கே போட்டு உங்க அங்க கேட்க உனக்கு தேவையா இவனுக்கா?
தேவையா? இப்ப போவானா நான் கத்துறோம்ல.
நல்லா வெறியா வெறி நாய்.
சரி சரி அவனை ஓரமா தூக்கி போறான், ஓரமா தூக்கி போறான். என்ன பண்றது?
ஐயோ ரொம்ப வெறியா இருக்குடா, இருக்குடா, இருக்குடா. டேய் டேய் நீ போய் ஹாஸ்பிடல் போய் ஊசி போடுறா, போடா போடா. நம்ம சொன்னமே வண்டி
ஐயோ
சொன்ன கேட்டானா? புத்திய
கேட்டானா பாத்தியா?
அரை கிலோ கையை பிடிங்கிறதே இப்படியா?
புத்தி
ஐயோயோ ஏ என்னப்பா என்னது?
ஆண்டி ஆண்டி வா aunty
என்ன விட்டுங்கண்ணா, நான் ஜெயிச்சா விட்டுங்கண்ணா. எங்க அம்மா
aunty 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 please aunty, இன்னும் ஒரு தடவை கடிச்சிச்சுன்னா விட்டுரு aunty.
ஒரு தடவை கடிச்சிச்சுன்னா நாங்க போயிடலாம்.
Aunty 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 aunty
aunty aunty aunty மணி ஆயிடுச்சு ஆண்டி.
வானாடா மனேஜர் உன்னை போய் கடிக்க சொல்லு.
aunty aunty சங்கு ஆண்டி மட்டும் கொஞ்சம் கொடுங்க ஆண்டி.
சங்கு
ஐயோ சங்கம் நான் செத்துருவேன்டா.
நாய்க்கு நாய்க்கு சங்கு கறி தான் ரொம்ப கறி பிடிக்குமா
நீ ஊசி போடு போடா.
சரி விட்றா, அதுவும் நம்ம அம்மா மாரி தானடா.
என் அம்மா மாதிரி தான்டா.
அம்மா மாரி அவங்கள கொண்டு
சும்மா லைட்டா கையை மட்டும் வெட்டி கொடுத்துடலாம்.
ஏய் என்ன என் கை நான் எப்படி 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 செய்வேன் நான்? என்னால முடியாது. விட்றா.
ஆண்டி போய் ஆண்டி உங்க விடு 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 விடு.
விட சொல்றா என்ன?
இப்போ உங்க வீடு இந்த பக்கம் தான் இருக்கா?
விட்றா. ஆமா ஆமா,
எங்க இருக்கு அந்த வீடு?
நான் என்ன நான் என்ன சொல்றேன், மூணு பேர்.
எங்களுது ஒரு நாலாவது வீடு.
ஆனா ஆனா ஆண்டி என்ன நாய் நாய் வளர்க்குறானுங்க?
அதுல
ஆ
அதுதான் அறிவே இல்லைடா அவனுங்களுக்குலாம்.
உங்க ஏரியா தான், நீங்க சொல்லி வைக்க மாட்டீங்களா?
எங்களுக்கே தெரியாது எப்படி வந்தது.
பார்த்து அது ஆண்டி நான் பார்த்துட்டு வரேன், நாய் இல்லைன்னா போயிடுவோம் மூணு பேர். சைலண்ட். ஏன்னா இவனை ஏன்னா ஒருவேளை இவனை கடிச்சிருக்குல்ல, அந்த வெறியில உள்ள போனாலும் போயிருக்கும்.
ஆமா, ஐயோ ரத்தம் இன்னொரு குண்டா அதுக்கு.
ஓகே ஓகே நான் பார்த்துக்கிறேன். இல்லை இல்லை போயிடும் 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 போ போ நீ பாடி போடு. என்னடா இது? எம்மாடா எம்மா எம்மா எம்மா, அது பாடுற உள்ளே நிக்குதுமா.
வருது வருது வருது.
அம்மா
மூஞ்ச பார்த்தா பேய் மாதிரி இருக்குமா.
நாலு நாய் தான் நினைச்சோம், இப்ப ஆறு நாய் நிக்குதுண்ணா.
அம்மா ஆமா
ஆறு நாய் இருக்கு. அது அம்மா வந்தாங்கல்ல, அது ஒரு ரெண்டு நாய் மாதிரி தெரிஞ்சிருக்கும்.
யார் சொல்ல உன்னா சொல்லுங்க? நீ தாங்க நாய் மாதிரி இருக்கீங்க. போய் போய்.
நீ வாக்கா, நீ
நாய் கச்சா நான் எதுவுமே சாப்பிட முடியாதுடா.
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. சாப்பிட வேணாம் சாப்பிட வேணாம் சாப்பிட வேணாம்.
என்ன
எம்மா எம்மாரி அக்கா உசுருக்கே ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்க, நீ சாப்பிட்றத பத்தி பேசிட்டு இருக்கா?
வாங்க, ஒருத்தன் அரை கிலோ க கறியை தின்னுட்டு அது வாட்டுக்கு.
ஏ போடா, அது சொல்ல பேச்சு கேட்காம போச்சு. அதுக்கு என்ன பண்றது? அதுக்கு எனக்கு நாய் விடுவியா?
அப்ப நீங்க போய் இந்த சைடு வீட்டுக்கு போய் தானே ஆகணும்.
இல்ல நான் எந்த பக்கம்னா வேற பக்கம் போயிடுறேன்.
ஆ,
நான் தயவு செஞ்சு தயவு போவதுக்குடா, பயமா இருக்குதுடா.
வாங்கிட்டு வாங்கிட்டு இருப்பாங்க. இப்போ வேற வழி ஏதாவது இருக்காக்கா இது மாதிரி போறதுக்கு?
இந்த சைடு
இது இப்படி தாண்டா போலாண்டா. இப்படி போய் இப்படி
நாய் சவுண்ட்
ஏன்னா உங்களுக்கு தான் அட்ரஸ் தெரியும்.
போயிடலாமா? சரி இப்படி போயிடலாமா?
நாய் சவுண்டு கேக்குது.
இப்படி போயிடலாமா? நைஸா இப்படி போயிடலாமா? இல்லாமா?
நம்ம முட்டு சந்தாச்சா?
ஐயோ ஏய் நைஸா பேசலாம்.
மறுபடியும் ரோட்டுக்கு தானே போவீங்க, மெயினுக்கு தானே போவீங்க.
அந்த நாய் தூங்குதான்னு பாருங்க. கச்ச கடியில தூங்குதான்னு பாருங்க.
சரி சரி. ஆமா
கொடுங்கடா, என்ன
இல்ல இல்ல நம்ம மூணு
ஏ
புடிச்சுன்னு போறீங்க?
பேர் ஆளுக்கு
நைஸா போய் மூணு பேர் கை கையை
ஏய் நைஸா போய் என்ன நாய்கிட்ட நாய்கிட்ட
ஆண்டி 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 ஆண்டி
கையை பிடிச்சிட்டு போனா
பாக்குறீங்க?
ஆண்டி ஆளுக்கு ஆள் ஆளுக்கு
ஓடிடலாம். மூணு பேர் சேர்ந்து ஓடிடலாம், ஈஸியா இருக்கும்.
ஆ ஓடிடலாமா?
காயை பிடிச்சாலும் கையை பிடிச்சிட்டு வாங்க. கை கை அது ஒரு குட்டி பூ தெரியுதா?
ஏய் ஏய் குட்டி போதுடா.
ஒப்ப ஏதோ தோல் உறிஞ்ச குட்டி, தோல் உறிஞ்ச குட்டின்னு வச்சுக்க தோலே இருக்காது.
ஆ ஐயோ
ஆமா,
அது அதுதான் காட்டுத்தரமான நாய்.
அம்மா
ஓடு
அக்கறை அக்கறை இருக்கும்.
ஆ
அதுவே அரை கிலோ சதை பிடிக்கும்.
ஆ இதெல்லாம் ஏன் பண்றீங்க? எனக்கு பயமா இருக்குதுடா.
ஏம்மா, நீ இப்ப இந்த வழியில போகணுமா போனாமா?
போன நீ என்ன நாயை தூக்கி போட்டு போலாம் தானே பாக்குறீங்க?
சவுண்ட் கேக்குதா?
இல்ல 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 இல்ல
யாரு யாரு? எம்மா ஒன்னா தூக்கி போட்டா அந்த நாய் செத்து போகும்.
ஆமா
ஒன்னா தூக்கி போட்டா அந்த நாய் செத்து போகும்.
ஆமா, போயிடுவோமா? ஆமா, பேசாம இரு, பேசாம இரு, பாத்துக்கலாம்.
டேய்
அக்கில் அமுக்கு அமுக்கில் அமுக்கு பிடிச்சிருங்க. இதான் தயிர், இதான் வச்சுக்கணும். வாடா இழுத்துருப்போம். அட்டா அம்மா புறாளா. எம்மா வந்துருமா, எம்மா வந்துருமா, எம்மா எம்மா வந்துருமா, அம்மா எம்மா வந்துருமா, எம்மா எம்மா ஒரே ஒரு கசிக்கா.
ஆமா.